உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இன்றைக்கி நம்ம முக்கியமாக பலரும் கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விடயம்ங்க. அதாவது நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ்லேயும் சரி, நேரடியாக மொபைல் மூலமாகவும் சரி, வாட்ஸ்அப்லேயும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பலரும் வந்துட்டு என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ PGTRB அறிவிச்சிட்டாங்க. ஸோ நான் வந்துட்டு சொல்லக்கூடிய விஷயங்கள் பிஜிடிஆர்பிக்கு மட்டுமானது இல்லை, TNPSC தேர்வுக்குமே இது பயன்படக்கூடிய ஒரு விஷயம்தான், ரைட்டுங்களா? ஸோ இந்த PGTRB தேர்வு அறிவிச்சிருக்காங்க. அப்போ இதற்கு வந்துட்டு எங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய ட்ராபிக் என்னென்னா, இந்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வாங்குறதும் இந்த PSTM certificate வாங்குறதும் பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஸோ இதற்கான சொல்யூஷன் வேணும் அப்படின்ட்டு கேட்குறாங்க. சரி, என்ன அப்படி உங்களுக்கான பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்லக்கூடிய விடயம் என்னென்னா, நான் படித்த காலேஜ் வந்துட்டு இப்போ இல்லை. ஸோ எங்கே போய் இந்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டோ இந்த PSC சர்டிஃபிகேட்டோ நான் வாங்குறது? அதே போல் வந்துட்டு சிலர் என்ன கேட்குறாங்கன்னா, நான் 10th 12th வந்துட்டு நான் ப்ரைவேட்டாக எழுதினேன். ஸோ இப்போ நான் போயிட்டு எங்கே போய் இந்த PSTM certificate வாங்குறது? அன்னைக்கு இருந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பலரும் வந்துட்டு இந்த தமிழ் மீடியம் அப்படிங்கிறது அந்த விடயமே தெரியாது. ஸோ காலேஜினாலே வந்துட்டு இங்கிலீஷ் மீடியம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனால் தேர்வு வந்துட்டு தமிழில் தான் எழுதியிருப்பாங்க. ஆனால் வந்துட்டு மீடியம் அப்படிங்கிற போது இங்கிலீஷ் மீடியம். இது வந்துட்டு கன்சல்ட் மார்க் ஷீட்லேயோ இல்லை வந்து டிசிலேயோ இருக்குதா அப்படின்னா அதில் எதுவுமே மென்ஷன் பண்ணியிருக்காது, ரைட்டுங்களா? ஆனால் எம்ப்ளாய்மெண்ட்ல நீங்கள் பதிய போகும்போது அங்கே வந்துட்டு மீடியம் வந்துட்டு இங்கிலீஷ் மீடியம் தான் இங்கே பதிஞ்சிருப்பாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது நான் வந்துட்டு PSTM certificate வாங்க முடியுமா? ஸோ இப்படியான ஒரு குழப்பங்கள் இருக்கும். இதில் என்னன்னா, இந்த PSTM certificate ஏன் வாங்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. எனக்கு தெரிந்த ஒரு நண்பர் வந்துட்டு சொன்ன ஒரு விடயம்தான். இப்போ அவங்க TNPSC லெவலில் வந்துட்டு அவங்கள விட கம்மியாக மார்க் எடுத்தவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சி போயிட்டாங்க. நல்ல மார்க் எடுத்து வச்சிருந்தவங்களுக்கு மீடியம் இல்லாதனால அவங்களுக்கான வாய்ப்பு இல்லை. இது வந்துட்டு சரி தவறு அப்படிலாம் தாண்டி அந்த இன்ஜினியரிங் லெவலுக்கான அந்த போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியம் அப்படிங்கிற போது பார்த்தீங்கன்னா அந்த போஸ்டிங்க்கு அடாப்டா வந்துட்டு, ஏன்னா இன்ஜினியரிங் லெவலில் தமிழ் மீடியம்ங்கிறது இப்போதான் வந்துட்டு இருக்குது. அப்போ வந்துட்டு அது இல்லாத போது, அப்போ ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு முன்னாடி வந்துட்டு தமிழ் மீடியமே இல்லை அப்படிங்கிற போது இதற்கான சரியான நபர்கள் இல்லை அப்படிங்கிற ஒரு விடயம். அப்ப என்ன ஆகி போச்சுன்னா, அதற்கு விண்ணப்பித்த PSTMனு ஒரு விடயத்தை சப்மிட் பண்ண அனைத்து நபர்களுக்குமே வந்துட்டு கன்ஃபார்ம் ஆயிருச்சு. அந்த 20% அந்தந்த கேட்டகரியில வந்துட்டு அவங்களுக்கு கன்ஃபார்ம் ஆயிருச்சு. இப்படியா கொடுக்கக்கூடிய இந்த முக்கியத்துவம் வந்துட்டு கிராமத்துல இருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் பயனடையும். அப்ப கிராமத்துல இருக்கக்கூடிய மாணவர்களோட வாழ்க்கை தரம் உயர்வதற்கு ஒரு அதிகாரம் அப்படிங்கிறத அவங்க அடைவதற்கு வந்துட்டு இந்த 20%ங்கிறது நல்ல ஒரு திட்டம் தான். நம்ம அதை குறை சொல்றதுக்கு இல்லை. இடம் பொருளுங்கிறது ஒரு சில விடயங்கள் வேணா இருக்கலாம். ஸோ ஆனா இது சரியானதுதான். ஆனா இந்த PSTM certificate இல்லாதனால நம்ம தமிழ் மீடியமே படிச்சிருந்தும் அதை வாங்கி கொடுக்காதனால வாய்ப்புகள் இழந்தவர்களும் இருக்கிறாங்க. ஸோ அப்படியான நண்பர்களும் நமக்கு பலரும் வந்துட்டு சொல்ற நண்பர்களும் இருக்கிறாங்க. இப்போ இந்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட் விஷயத்துக்கு ஃபர்ஸ்ட் வருவோம். ஏன்னா இந்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வந்துட்டு நீங்க கடைசியாக எங்க படிச்சீங்களோ, எந்த கல்லூரியில படிச்சீங்களோ, இப்ப டிசி வச்சிருப்பீங்க இல்லையா, மாற்றுச் சான்றிதழ். மாற்றுச் சான்றிதழ் எந்த காலேஜில் கடைசியாக கொடுத்தாங்களோ அதுதான் உங்கள் கையில் இருக்கும். அந்த காலேஜில் தான் இந்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கணும். இப்போ பொதுவாக வந்துட்டு இந்த கவர்மெண்ட் காலேஜோ யூனிவர்சிட்டிலலாம் வந்துட்டு நீங்கள் டிசி வாங்கும் போதே அந்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டும் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஆனால் மற்ற கல்லூரிகளில், தனியார் கல்லூரிகள்லாம் வந்துட்டு அது கொடுத்துருக்க வாய்ப்பு இல்லை, பல இடங்களில் வாய்ப்பு இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. ஸோ அப்போ என்னன்னா, இப்போ அந்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட் போய் வாங்கணும், இது வந்துட்டு இப்போ அப்ளை பண்ணையில் நம்ம தேவைப்படுது அப்படிங்கிற போது இதற்கு நாங்கள் எங்கே போய் வாங்குறது, ஏன்னா நாங்கள் படித்த காலேஜ் இப்போ இல்லையே அப்படிங்கிற கேள்விகளும் வந்து பலரும் வந்துட்டு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இது ஒரு பெரிய ஒரு டிராபேக்காக பலருக்கு இருக்குது. ஸோ ஒன்றும் கவலையே படாதீங்க. ஏன்னா உங்களுடைய டிசி இருக்குது, மார்க் ஷீட் இருக்குது, இதெல்லாம் நீங்கள் கையில் வச்சுக்கோங்க, இதை ஒரு ஜெராக்ஸ் எடுத்துக்கோங்க. இதை வச்சு நீங்கள் அந்த காலேஜ் எந்த யூனிவர்சிட்டியோடைய கண்ட்ரோலில் இருந்துச்சுன்னு பாருங்க. அந்த யூனிவர்சிட்டியில போயிட்டு நீங்க இந்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டை வாங்கிருங்க. ரைட்டுங்களா? சரி, இது கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு இதுதான் வழிமுறை. அப்ப இல்லாத காலேஜுக்கு நம்ம இல்லாத இடத்துல போய் என்ன பண்ண முடியும்? அப்ப அந்த காலேஜ் எந்த யூனிவர்சிட்டி கண்ட்ரோல் இருந்துச்சோ அந்த யூனிவர்சிட்டியில போய் தான் நீங்க வாங்கணும். ரைட்டுங்களா? ஸோ அதுதான் ஒரு பெரிய சிக்கலே. நான் வந்துட்டு அழகப்பா கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் படித்தேன். இப்போ அந்த டைமில் வந்துட்டு யூனிவர்சிட்டி எதுன்னா எம்கே யூனிவர்சிட்டி. இப்போ நான் கவர்மெண்ட் காலேஜில் படித்ததுனால பிரச்சனை இல்லை. ஆனால் இதே இப்போ தனியார் கல்லூரியில் படிச்சிருந்தேன்னா இப்போ நான் எம்கே யூனிவர்சிட்டிக்கு தான், மதுரைக்கு தான் நான் போகணும், மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டி நோக்கி தான் நான் ஓடணும். ரைட்டுங்களா? ஸோ இப்படியான விடயங்கள்லாம் இருக்கு இல்லையா? இதில் கரசில் சில பேர் படிச்சிருப்பாங்க. அப்படி கரசில் படித்தவங்க அவங்க எங்கே போய் வாங்கணும்? யூனிவர்சிட்டியில தான் போய் வாங்கணும். ஸோ அது தவிர்க்க முடியாத ஒரு விஷயம் தான். எந்த யூனிவர்சிட்டியோ அந்த யூனிவர்சிட்டியை நோக்கி நீங்கள் போய் தான். இதில் டிராவலிங் பிரச்சனைலாம் இருக்குது. ஆனாலும் வேற வழி இல்லை. நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஒரு சின்ன ஒரு சர்டிஃபிகேட்னால வந்துட்டு மறுக்கப்பட்டுறக்கூடாது. அப்படின்னால நீங்கள் அந்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட் அந்த யூனிவர்சிட்டியில் போய் வாங்கிருங்க. நீங்கள் படித்த காலேஜ் இருக்குதுங்கிற போது பிரச்சனையே இல்லை, இல்லாத போது தான் நான் இந்த விடயத்தை நான் சொல்கிறேன். சரி, ஓகே, இது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த PSTM, ஏன்னா இந்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டுங்கிறது சொல்லும் போது இந்த PSTMங்கிற விஷயத்துல அதுக்கும் இந்த மாதிரி தான் விடயங்கள் இருக்கா அப்படிங்கிற உங்க கேள்விகள் நீங்கள் கேட்கறது நல்லா தெரியுது. அதாவது இந்த PSTM பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து நீங்கள் கடைசியாக படித்த கல்லூரி வரைக்கும் நீங்கள் தமிழ் மீடியமாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கான வாய்ப்பு. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா பலரும் வந்துட்டு சிக்ஸ்த்துல இருந்து நாங்கள் படிக்கிறோம், ஃபஸ்ட்டு ஃபிஃப்த்து வரைக்கும் நாங்கள் இங்கிலீஷ் மீடியத்தில் படித்தோம் அப்படின்லாம் இருக்கக்கூடாது. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து உங்களோட ஸ்டடி ஃபுல்லாகவே வந்து தமிழ் மீடியமாக இருக்கணும். ரைட்டுங்களா? இப்போ ஸ்கூல் லெவலுங்கிற போது நான் படித்த ஸ்கூல் வந்துட்டு இப்போ இல்லை அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்கள்கிட்ட இருக்கும். அப்படி இல்லாத போது ஒன்றுமே பயப்பட வேணாங்க. இப்போ டிஓஸ் இருக்காங்க, 3 வகையான டிஓஸ் இருக்காங்க. அதாவது டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷனல் ஆஃபீஸர்னு சொல்லுவாங்க. அந்த டிஓஸ் பார்த்தீங்கன்னா எலிமெண்ட்ரி லெவலுக்கு ஒரு DO இருக்காரு, அடுத்து கவர்மெண்ட் ஸ்கூலுக்குன்னே ஒரு DO தனியாக இருக்கிறாரு, பிரைவேட் ஸ்கூலுக்குனே, பிரைவேட் ஸ்கூல்னா ஆங்கில வழி கல்வி மட்டும் இல்லை, தமிழ் மீடியமும் வந்துட்டு பிரைவேட் ஸ்கூல் இருக்கு இல்லையா, அவங்களுக்குனே வந்துட்டு ஒரு DO இருக்காங்க. இப்படி 3 வகையான DO இருக்கிறாங்க.
முதன்மை கல்வி அலுவலர் அவங்க எல்லாரும் கண்ட்ரோலுக்கும் அவங்க இருக்கிறாங்க. ஸோ இப்படியாக இருக்கக்கூடியதுல இப்போ நீங்கள் எலிமெண்ட்ரி லெவலில் ஒரு 4th 5th லெவலில் வந்துட்டு நீங்கள் படித்த ஸ்கூலு இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன யார்கிட்ட போய் கையெழுத்து வாங்கணும்னா இந்த எலிமெண்ட்ரி லெவலில் DO இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட போயிட்டு நீங்கள் PSM certificate வாங்கிடலாம். ஆனால் அதுக்கு என்னன்னா ப்ரூஃப் கொண்டு போகணும். நான் இந்த வருஷம் இந்த ஸ்கூலில் தான் படித்தேன் அப்படிங்கிறத நீங்கள் ப்ரூஃபை கொண்டு போகணும். எப்படி கொண்டு போகிறது? இப்போனா பிரச்சனை இல்லை, டிசி எல்லாம் வந்துட்டு இப்போ ஜெராக்ஸ் எடுத்து வச்சிடுறோம். அன்னைக்கு எந்த டிசி இருந்துச்சு, ஸோ கொண்டு போகிறது எப்படி அப்படிங்கிற இந்த கேள்வி இருக்கு இல்லையா? ஆனால் வந்துட்டு நீங்கள் அதை ப்ரூவ் பண்ணுங்க. அந்த வருஷத்தை நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணி நீங்கள் ஏஇ ஆஃபீஸ் இருக்கு இல்லையா, ஏஇ ஆஃபீஸ் மூலமாக நீங்கள் அதை வந்து, ஏன்னா அங்கே எல்லா ஆதாரமும் இருக்கும். ஸோ அங்கே போயிட்டு உங்களுடைய தகவலை நீங்கள் சேகரித்து நீங்கள் கையெழுத்து வாங்கிருங்க, PSM certificate வாங்கிருங்க. இதே 9th 10th வந்து நான் படித்த ஸ்கூல் இல்லை அப்படிங்கிற போது நீங்கள் வந்துட்டு கவர்மெண்ட் ஸ்கூலாக இருந்துச்சுன்னா கவர்மெண்ட் ஸ்கூலுக்கான டிஓட்ட போய் நீங்கள் வாங்கிடலாம். ஸோ அதற்கும் இது இப்படித்தான் உங்களுடைய ஆதாரம் வந்துட்டு கண்டிப்பாக தேவைப்படும். வருஷத்தை நீங்கள் இது பண்ணி அதை அங்கே போனீங்கனாலே வந்துட்டு இந்த ஸ்கூலில் இந்த வருஷத்தில் படிச்சவங்க அங்கே வந்துட்டு ஆதாரம் இருக்கும். என்ன உடனே செஞ்சு கொடுப்பாங்களா அப்படிங்கிறதான் ஒரு விடயம். ஆனால் நீங்கள் சொல்லுங்க, பிஜிடிஆர்பிக்கு நான் அந்த டிஎன்பிஎஸ்சி செகண்ட் குரூப்புக்கு நான் அப்ளை பண்ணணும், ஸோ அதனால இந்த சர்டிஃபிகேட் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்க. கண்டிப்பாக வந்துட்டு யாரும் வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை வந்துட்டு கெடுக்க நினைக்க மாட்டாங்க. ஸோ அந்த அளவிற்கெல்லாம் கொடுமையானவர்கள், அதுவும் எஜுகேஷன் லெவலில் சொல்லவே வேண்டியதில்லை. வாய்ப்பை வந்துட்டு அவங்க கொடுப்பதற்கு தயாராக தான் இருக்கிறாங்க. என்னடா எஜுகேஷன் லெவலில் பெருமையாக சொல்றேன்னு நினைக்காதீங்க, உண்மை அதுதாங்க. தான் எந்த நிலையில இருந்தாலும் தன்னிடம் படித்த மாணவன் வந்துட்டு உயர்ந்த நிலைக்கு போறதை பார்த்து பெருமைப்படக்கூடிய ஒரே இனம் வந்துட்டு ஆசிரியர் இனம். அப்படியான அந்த ஆசிரியர் இனத்துல உள்ளவங்க ஸோ இதை வந்துட்டு தவறுன்னு சொல்லுவாங்களா? சரியாக இருந்துச்சுன்னா அந்த சர்டிஃபிகேட் உங்களுக்கு கண்டிப்பா கொடுத்துருவாங்க. அதே வந்துட்டு பிரைவேட்ல நீங்க வந்துட்டு தமிழ் மீடியம் படிச்சிருக்கீங்க அப்படிங்கிற போது பிரைவேட் டிஓட்ட போயிட்டு நீங்க வாங்க. இதெல்லாம் ஓகே சார், நான் வந்துட்டு எதுக்கு சார் டிஓட்ட போய் அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன், நான் வந்துட்டு சிஓட்ட போய் வாங்கிடுவா முதன்மை கல்வி அலுவலர்கிட்ட அப்படின்னா தாராளமா நீங்க போய் வாங்கலாம். ஸோ அதுல வந்துட்டு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா ஆதாரங்கள் முக்கியம், அதை பார்த்துக்கங்க. சரி, இது வந்துட்டு நான் படித்த ஸ்கூலு அது இல்லை, அதனால போய் நான் வந்துட்டு டிஓசிஓட்ட வாங்குறேன், ரைட்டு. இப்போ நான் ப்ரைவேட்டில் 10th exam எழுதுனேன், இல்லை 12th வந்து நான் ப்ரைவேட்டில் எழுதியிருக்கிறேன், நான் எங்கே சார் போய் வாங்குறது, நானும் தமிழ் மீடியம் தான் சார் படிச்சிருக்கேன் அப்படின்ட்டு உங்களுடைய கேள்விகள் இருக்கும். இப்போ இது என்னன்னா, இந்த ப்ரைவேட்டில் படிச்சிருக்கீங்கன்னா நீங்கள் எங்கே போய் சென்று எழுதிருப்பீங்க இல்லையா, எக்ஸாம் எழுதிருப்பீங்க இல்லையா, எக்ஸாம் சென்ட்ரு அந்த ஹெச்எம்கிட்ட போய் கூட நீங்கள் வாங்கலாமுங்க. அப்ப இதற்கு வந்துட்டு கண்டிப்பா உங்களுக்கான மார்க் ஷீட் இருக்குது. நீங்க இதையே ஆதாரமா கொண்டு போயிட்டு நீங்க எக்ஸாம் சென்டர் எங்க இருந்துச்சோ அந்த ஸ்கூல் ஹெச்எம்கிட்ட நீங்க இந்த PSM certificate வாங்கலாம். அப்படியே இல்லைன்னா சிஓவை பார்த்து நீங்க 10th இருந்தாலும் சரி 12th இருந்தாலும் சரி நேராக சிஓவை பார்த்து இந்த PSM certificate வாங்கிருங்க. ரைட்டுங்களா? ஸோ இது உங்களுக்கு புரியுது தானே? ரைட்டு.
இதில் ஸ்கூல் லெவல்லலாம் ஓகேங்க, ஆனால் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th வரைக்கும் நீங்கள் ஒரு வருஷம் எங்கே படிச்சிருந்தாலும் அங்கேயும் வாங்கணும், ரைட்டுங்களா? அதை பார்த்துக்கங்க. இப்போ காலேஜ் லெவலில் சொல்லுங்க, ஏன்னா அதுதான் பெரிய சிக்கலாக இருக்குது. ஏன்னா இதுதான் பலரும் கேட்கக்கூடியது. ஸ்கூல் லெவலில் கூட பிரச்சனை இல்லை, ஆனால் இந்த காலேஜ் லெவலில் நாங்கள் எப்படி வாங்குறது எங்களுக்கு பெரிய ஒரு அலக்களிப்பாக இருக்குது. எங்களால் போக முடியலை, ட்ராவலிங் இது வந்துட்டு எங்களுக்கு பெரிய சிக்கலாக இருக்குது. இதில் இன்னொரு கொடுமை என்னென்னா, நாங்கள் ஏற்கனவே வந்துட்டு PSTM வாங்கி வச்சிருக்கோமே, அது இப்போ யூஸ் ஆகுமா அப்படியெல்லாம் சில நண்பர்கள் கேட்குறீங்க. நான் அதற்கான விடையை நான் சொல்கிறேன். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் லெவலில் இதே வந்துட்டு நீங்கள் படித்த காலேஜ் இல்லை அப்படிங்கிற போது நீங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டியது, நான் எப்படி இந்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட் சொன்னேன்ல பார்த்தீங்களா, அதே மாதிரி தாங்க. நீங்கள் இல்லைன்னு நீங்கள் தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் போக வேண்டியது இந்த காலேஜ் எந்த யூனிவர்சிட்டி கண்ட்ரோல் இருந்துச்சோ அந்த யூனிவர்சிட்டியில் போய் தான் நீங்கள் வாங்கணும் PSTM certificate. இப்போ போட்டு தருவாங்களா? ஸ்கூல் லெவலுங்கிறது ரைட்டு, நீங்கள் இறக்க குணத்தோட பண்ணிடுவாங்கிறீங்க. ஆனால் காலேஜ் லெவல்லையும் அது இருக்கு. ஏன்னா அங்கே வந்துட்டு இருக்கக்கூடிய பார்டருங்கிறது வேற மாதிரியான ஒரு சிஸ்டமாக இருக்கும். ஸோ அப்போ அவங்க வந்துட்டு உடனே அதை வந்துட்டு சர்டிஃபிகேட் போட்டு கொடுத்துருவாங்களா? ஏன்னா இல்லாத காலேஜில் போய் படிச்சுப்புட்டு இல்லை இப்போ இல்லைங்கிறதுனால நான் அதுக்காக நீ வர்ற, நான் வந்துட்டு உடனே நான் உனக்கு போட்டு கொடுத்துருவானா அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? அங்கே யாரை போய் பார்க்குறது? ரிஜிஸ்டரை தான் நம்ம போய் பார்க்கணும். அப்போ ரிஜிஸ்டரை பார்த்து அந்த கையெழுத்தை போய் வாங்குறதுங்கிற போது நமக்கு பல வித தடைகளை தாண்டி நம்ம போக வேண்டியது இருக்கும். ஸோ அப்போ என்னன்னா, நீங்கள் காலேஜில் போகும்போது இந்த ப்ரூஃபுகளை கரெக்டாக கொண்டு போயிருங்க. கொண்டு போய் ஒரே நாளில் முடியாது, ஆனால் நீங்கள் சொல்லுங்கள், விவரத்தை சொல்லுங்கள். ஏன்னா லாங்கு அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? இப்போ பிஎட்லாம் படிக்கக்கூடியவங்க இப்போ காலேஜ் இல்லைன்னா என்ன ஆகும்? சென்னை நோக்கி தான் போகணும். தமிழ்நாடு டீச்சர்ஸ் எஜுகேஷனல் யூனிவர்சிட்டி நோக்கி சென்னை நோக்கி போகணும். அப்போ யோசிச்சு பாருங்களேன், இப்போ யூனிவர்சிட்டி அப்படிங்கிற போது இப்போ பிஜி லெவலில் யூஜி லெவல்னா பக்கத்துலேயே கூட அந்த யூனிவர்சிட்டி இருக்கலாம், போயிடலாம். ஆனால் பிஎட் படிச்சதுக்கான PSTM certificate வாங்கணும்னா அந்த காலேஜ் இல்லைன்னா சென்னை நோக்கி போகணுங்கிற போது எவ்வளவு ஒரு அதில் இருக்கக்கூடிய ட்ராவலிங்கே இருக்கட்டும், அலையக்கூடிய விஷயங்களும் ஒரு நாளில் அது முடிஞ்சிருமா அப்படிங்கிற விடயம்லாம் இருக்கு இல்லையா? ஸோ ஆனால் இப்படியா தான் நீங்கள் வாங்கணும், வேற வழி இல்லை. ஏன்னா இதனாலேயே வந்துட்டு இன்னும் வரைக்கும் பிஜிடிஆர்பிக்கு அப்ளை பண்ணாமலே இருக்கிறாங்க, பல உறவுகள் இருக்கிறாங்க. ஏன்னா இந்த PSTM certificate வாங்கி அப்ளை, ஏன்னா அவங்க வந்துட்டு ஏற்கனவே அனுபவப்பட்டவங்களா இருப்பாங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். அப்ப இதை வாய்ப்பை வந்து நம்ம எப்படி, ஏன் இந்த வாய்ப்பை ஏன் நம்ம இழக்கணும், ரைட்டுங்களா? அப்ப அந்த PSTM certificate கண்டிப்பா இன்னொரு விஷயத்த நான் சொல்றேன், நீங்க ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து தமிழ் மீடியம் அப்படின்னு தெரிஞ்சா மட்டும் போங்க. இதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா நீங்க தமிழ் மீடியம்னு நீங்க காலேஜில் போய் எப்படி ப்ரூவ் பண்றது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? நீங்க 12th வரைக்கும் நீங்க தமிழ் மீடியம் தான் படிச்சிருக்கீங்க அப்படிங்கிறது கன்ஃபார்மா தெரியும் பட்சத்தில் நீங்கள் உறுதியாக போய் நீங்கள் போய் கேட்கலாம். சார், நான் இந்த மாதிரி 12th வரைக்கும் தமிழ் மீடியம் தான், இங்கே நான் தமிழில் தான் எக்ஸாமும் எழுதியிருக்கிறேன். ஸோ நான் என்ன மீடியம்ங்கிறத எனக்கு இது வரைக்கும் தெரியலை. ஸோ எனக்கு PSTM certificate வேணும் அப்படின்னு நீங்கள் ரெக்வஸ்ட்டாக போய் கேளுங்க. ஒரு லெட்டர் எழுதி போய் கேளுங்க. கண்டிப்பாக வந்துட்டு உங்களுடைய சர்டிஃபிகேட்லாம் எடுத்து பார்க்கும்போது அவங்க வந்து, ஏன்னா அன்னைக்கு வந்துட்டு மீடியம்ங்கிற விஷயங்கள் இல்லாதனால கண்டிப்பாக அந்த சர்டிஃபிகேட் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இன்னைக்குன்னா வந்துட்டு தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியங்கிறத அதை பிரிச்சுட்டாங்க. அன்னைக்கு அப்படியாக இல்லை. அதனால நீங்கள் தைரியமாக போகலாம். சரிங்களா? இதுல இன்னொரு விஷயம், ஏன்னா இது இந்த பதிவிலே நம்ம சொல்ல வேணாம் அப்படின்னு நினைச்சேன், இருந்தாலும் நான் இந்த பதிவிலே நான் சொல்லிடுறேன். இந்த சர்டிபிகேட்டு மிஸ் ஆயிருச்சுன்னா, இப்போ 12th லெவலில் சர்டிஃபிகேட் மிஸ் ஆகும்போது இந்த சர்டிஃபிகேட் தொலைஞ்சதுக்கான கம்ப்ளைண்ட்டை கொடுத்தா அந்த கம்ப்ளைண்ட் காப்பி எந்த ஸ்கூல் நீங்கள் படிச்சீங்களோ அந்த ஸ்கூலோடைய ஹெச்எம்ஸ் அவங்களுடைய கையெழுத்து வாங்கி இதை எல்லாத்தையுமே பள்ளி கல்வி தேர்வு துறைக்கு வந்துட்டு நீங்கள் அனுப்பி அவங்க அதை கன்ஃபார்ம் பண்ணி அதுக்கப்புறம் உங்களுக்கு டூப்ளிகேட் சர்டிஃபிகேட் வரும். இது ஸ்கூல் லெவலில். காலேஜ் லெவலில் அப்படிங்கிற போது வேறு வழியே இல்லை, இதே போல தான் நீங்கள் கம்ப்ளைண்ட் கண்டிப்பாக பண்ணணும். காலேஜ்லேயும் போய் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டங்க, அதுக்கப்புறம் நீங்கள் யூனிவர்சிட்டியில் அப்ளை பண்ணி நீங்கள் வாங்கணும். காலேஜ் இல்லாதப்போ நீங்கள் யூனிவர்சிட்டி தாங்க போகணும், வேறு வழியே இல்லை. யூனிவர்சிட்டி தான் இதற்கான தீர்வு. இல்லாத காலேஜுக்கு யூனிவர்சிட்டி தான் தீர்வுங்க. அதை நீங்கள் கண்டிப்பாக புரிஞ்சுக்குவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த சர்டிஃபிகேட்டுகளுக்கு முயற்சி எடுங்க. இடையில ஒரு விஷயம் நான் கேட்டேன், நாங்கள் ஏற்கனவே ஒரு சர்டிஃபிகேட் PSTM certificate வாங்கி வச்சிருக்கோமே, அது செல்லுபடி ஆகுமா அப்படின்ட்டு. ஒரு தடவை வாங்கினா போதுங்க. ஒவ்வொரு முறையும் வந்துட்டு நீங்கள் போய் அலைய வேண்டியதில்லை. நீங்கள் ஒரு தடவை வாங்கிட்டீங்களே, அதுதான் உங்களுக்கு எப்படி ஒரு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் மாதிரி தான் அது. ஸோ அதை பத்திரமா வச்சுக்கோங்க. அதையே நீங்கள் வந்துட்டு PSTM சர்டிஃபிகேட்டுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆதாரம் ஒரு தடவை தானே PSTMங்கிறது, ரைட்டுங்களா? ஸோ அதனால் நீங்கள் வந்துட்டு மறுபடி மறுபடி நீங்கள் அதற்கு முயற்சி செய்ய வேண்டாம். இது வாங்காத இடம் இருந்துச்சுன்னா போய் வாங்கிருங்க, சரிங்களா? இந்த விடயமும் கண்டிப்பாக பலருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி நீங்கள் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைச்சிங்கன்னா இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. தெரியாத உறவுகள், அது டிஎன்பிஎஸ்சியாக இருக்கட்டும், டிஆர்பியாக இருக்கட்டும், எந்த தேர்வுக்கு தயாராகக்கூடிய உறவாக இருந்தாலும் அவர்களுக்கு இது பயன்படும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.